ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மாடை பார்க்க போகிறோம். இது வந்து தரணி, இது வந்து நாட்டு மாடு. தரணி வா, கொஞ்சம் பயப்படுங்க. வந்துச்சு மாணிக்கோழிங்க. இது போட்ட நம்ம தரணி கூட கண்டுவிட்டீங்க. மாணிக்கோழி இது பாரு, இது கண்டுவிட்டீங்க. தரணி ரெண்டாவது கண்டுவிட்டீங்க. யாரும் உங்களுக்கே தெரியும், நம்ம ஆட்ட நாயகன் சிவாங்க. இது வந்து கிராஸு. இன்றைக்கி நம்ம வீட்டோட போக போகுதுங்க. பிருந்தாங்க. இது வந்து கிருமாடு. பிருந்தா பிருந்தா சிவா நாய்க்கு. சிவா இங்கே பாரு. சிவா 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 இங்க பாரு, சிவா. இன்னொன்று லட்சுமின்னு ஒரு செவ்வாய் கண்டு இருந்துச்சுக்கா. நேற்று கொடுத்துட்டோம் நம்ம வேறு ஆளுக்கு. இப்போ இது அவங்க வந்து பிடிச்சி போக போகிறாங்க. சிவாயும் சிவாபாதி வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சுங்க.